அமைதியே வடிவா ஐயன் அருள் பாலிக்கும் அற்புத மலை. நாலு யுகங்கள்லையும் கும்பிடப்பட்ட பஞ்சலிங்கங்கள், மூலிகைகளில் கலந்தோடி வரும் சுவை மிக்க சுனை நீர். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கே ஒரு பெருமை தர்ற விஷயமா அமைஞ்சிருக்கிறது தாங்க வெள்ளி மேகங்கள் சூழ்ந்த வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரின்னு பேரை கேட்டாலே பல பேருக்கு கணுக்கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு கஷ்டமான மலையேற்றம்னா வெள்ளியங்கிரி மலைதான். இங்க இருக்கிற ஏழு மலையையும் கஷ்டப்பட்டு ஏறி வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி அம்மனையும் கும்பிட்டுட்டு வர்றது நிச்சயமா நம்ம லைஃப்ல கிடைச்ச டிவைன் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கு. அட ஆமாங்க, உலக புகழ் பெற்ற இமயமலையை கம்பேர் பண்ணா கூட நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைதான் உயிர் சூழல் அதிகம் இருக்கிற பகுதியா இருக்குங்க. இந்த மலைகள்ல இருக்கிற பசுமை காடுகள் தான் புழு, பூச்சி, யானை, சிறுத்தை, புலின்னு பல ஆயிரம் உயிரினங்கள் வாழ்ற பல்லுயிர் காப்பகமாவே இருக்கு. அப்படிப்பட்ட பயோடிவர்சிட்டி இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைக்கே ஒரு உயிரோட்டம்னா அது வெள்ளியங்கிரி மலைதான். கோயம்புத்தூர்ல இருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பூண்டிங்கிற இடம்தான் வெள்ளியங்கிரி மலை அடிவாரம். இங்கிருந்து அஞ்சரை கிலோமீட்டர் தூரம் ஏழு மலைகளை கடந்து ஆறாயிரத்து நூறு அடி உயரத்துக்கு நடந்தே போனா மட்டும்தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் பண்ண முடியும். அதிக வனவிலங்குகள் எல்லாம் நடமாடுற பகுதின்றதால ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்குமான நாலு மாசத்துக்கு மட்டும் மலையேற அனுமதிக்கிறாங்க. இதனால வெள்ளியங்கிரி மலை கோவில திறந்ததுமே கூட்டம் அலை அலையா வர ஆரம்பிக்குது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருஷம் பாருங்க, பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் படையெடுத்து வர்றாங்க. ஆதியும் அந்தமும் இல்லாத நம்ம சிவபெருமான் இந்த மலையில வந்து பஞ்சமூர்த்தியா தியானம் பண்ணுனதை சொல்றாங்க. விஷ்ணுவே இங்க வந்து சிவபெருமானோட தாண்டவத்தை தரிசனம் பண்ணி இருக்கிறார். இது தவிர வெள்ளியங்கிரி மலைக்கு காமதேனு நேரடியாக வந்து பால் சுரந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுனதாகவும் நம்பப்படுது. வெள்ளியங்கிரி ஆண்டவர் அவர் கூடவே மனோன்மணி அம்மையாரும் அருள் பாலிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் கடந்து இப்போ கலியுகத்திலையும் கும்பிடப்படுதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அடிவாரத்துல பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில்ல தரிசனம் பண்ணிட்டு மலையேற ஆரம்பிக்க தொடங்கினா நம்மள வனத்துறை சோதனை பண்றாங்க. பிளாஸ்டிக் கவர் எல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு நாம ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்ல பூஜை பொருள் வச்சிருந்தா அதை சாதாரண பேப்பர்ல பார்சல் பண்ணி கொண்டு போக அனுமதிக்கிறாங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் கொண்டு போனோம்னா அதுக்கு இருபது ரூபாய் வாங்கிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்புறாங்க. மலை ஏறிட்டு இறங்கி வந்து பாட்டில கொடுத்து ரூபாயை திரும்பி வாங்கிக்கலாம். இந்த மலையே ஈசனா கும்பிடப்படுறதால ஷூ செருப்பு எல்லாம் போடாம மலை ஏறணும். ஆனாலும் சில பேர் அதையெல்லாம் கேட்காம போட்டுக்கிட்டு தான் மலை ஏறுறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ பாவம். அப்புறம் பல ஆயிரம் வருஷமா பத்து வயசுக்கு மேலையும் நாற்பது வயசுக்கு கீழையும் இருக்கிற பெண்கள் மலை ஏறுறது இல்ல. ஆனா இப்போ பாருங்க, விஷயம் தெரியாம சில பெண்களும் வேணும்னே வரம்பு மீறி சில பெண்களும் வெள்ளியங்கிரி மலை ஏறிடுறாங்க. அடிவாரத்திலிருந்து முதல் படியில எட்டு வச்சு நடக்க ஆரம்பிக்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது. முதல் மலை பாருங்க, பெரிய பெரிய கல் படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. காட்டு வழியில ஒவ்வொரு படியும் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கல்படிகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. மலை ஏறுற நம்மளுக்கே இவ்ளோ கஷ்டம்னா எவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த படிகள் எல்லாம் கட்டியிருப்பாங்க பாருங்க. பல வருஷம் ஆனதால படிகள் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி கற்களா உருண்டு கிடக்கும். அத்துவான காட்டுக்குள்ள மலை பாதைகள்ல கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. முதல் மூன்று மலைகள்ல படிகள் இருக்கு. ஆனா ரொம்ப வருஷமானதால பெரும்பாலான இடங்கள்ல படிக்கற்கள் எல்லாம் சிதைஞ்சு உருண்டு போய் கிடக்குது. முதல் மலையில நாம ஏற ஆரம்பிச்சாலே நம்ம பாடி ஹெல்த், மென்டல் ஹெல்த் எல்லாம் தெரிஞ்சிடும். செம்ம டஃப்பான ட்ரெக்கிங். அடிவாரத்துல முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிற மூங்கில் தடிய வாங்கிக்கிட்டு மூச்சு முட்டை முட்டை ஏறணும். கிட்டத்தட்ட முழங்கால் உயரப்படிகள் கட்டி இருக்கிறதால மூச்சிரைக்க வேர்க்க வேர்க்க நடக்கணும். போற வழியெல்லாம் வேற எங்குமே பார்க்க முடியாத சோதிக்காய் சோதிப்புல் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு அது எதுன்னு தெரியாததால மொத்தமா செடிகள் மரங்கள்னு பார்த்துக்கிட்டே நடக்கலாம். மூங்கில் தேக்குன்னு ஒசரமான மரங்களுக்கு நடுவுல ராத்திரி நேரத்துல நடந்தாலும் வியர்த்து கொட்டும். அப்படியே வேர்க்க விறுவிறுக்க சுமாரா ஒன்றரை மணி நேரம் ஏறினோம்னா முதல் மலை உச்சியா இருக்கிற வெள்ளை விநாயகர் கோவில் வருது. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிட்டு எதிர்ல இருக்கிற சோடா கடையில லெமன் சோடா வாங்கி குடிச்சோம்னா செம்மையான அனுபவமா இருக்கும். அப்படியே சோடாவை குடிச்சு முடிச்சிட்டு முதல் மலையை கடந்து மூங்கில் தேக்கு மரங்களும் பாறைகளுமா இருக்கிற ரெண்டாவது மலையில ஆசுவாசமா நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த மலை கொஞ்ச தூரம் தான், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாவே ஏற முடியுது. மலை முடியிற இடத்துல வழுக்கு பாறை வருது. இப்போ எல்லாம் வழுக்கு பாறையில படிக்கற்கள் செதுக்கி இருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப கவனமா ஏற வேண்டிய இடம் இது. இருபது முப்பது வருஷத்துக்கும் முன்னாடி இந்த வழுக்கு பாறை மொட்டை பாறையாவே ஏறி கடந்திருக்காங்கன்னா பாருங்க. வெயில் காலத்துல கால் வைக்க முடியாத அளவுக்கு சுடும். ஆனாலும் பக்தர்கள் எல்லோரும் அதையும் தாங்கிட்டு ஏறி இறங்குறாங்க. வழுக்கு பாறை தாண்டினதும் கை தட்டி சுனை வருது. இந்த இடத்துல இருந்து மூணாவது மலை ஆரம்பிக்குது. கொஞ்சமா வர்ற தண்ணிய வரிசையா கேன்ல புடிச்சு நிரப்பிக்கலாம். மலைகள்ல மூலிகை தாவரங்கள் வழியாவும் வருது. அதனால இது ரியல் மினரல் வாட்டர். சிறுவாணியோட நீராதாரத்துக்கு வர்ற தண்ணி எல்லாம் வெள்ளியங்கிரி மலையில இருந்து தான் உருவாகுது. அப்படின்னா பாருங்க, இந்த சுனை தண்ணியோட டெஸ்ட் எப்படி இருக்கும், செம்மையா இருக்கு. அறக்க பறக்க வேர்க்க விறுவிறுக்க வந்து நின்னு கைதட்டி சுனையில தண்ணி பிடிச்சு குடிக்கிறது நிச்சயமா ஆனந்த அனுபவம் தான். உருண்டு கிடக்கிற கற்படிகள், கூரா இருக்கிற வேர்க்கட்டைகள் எல்லாம் பார்த்து கவனமா நடக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. கீழே விழுந்து அடிபட்டுட்டோம்னா அதுக்கும் மேல மலை ஏறுறதும் கஷ்டம், இறங்குறதும் கஷ்டம். அவசரத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கூட இல்லாத ஏரியா. அதனால ரொம்ப கவனமா மலை ஏறணும். கொஞ்ச நேரத்துல பாம்பாட்டி சித்தர் குகை வருது. சித்தர் தவம் பண்ணுன பெரிய கல் குகை. அதையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் மலை ஏறணும்னா பாம்பாட்டி சுனை வருது. இந்த சுனை நீரும் அற்புதமா இருக்கும். கொஞ்சம் குடிச்சிட்டு நம்ம கேன்ல நிரப்பிக்கிட்டு நடக்கலாம். இந்த சுனையை தாண்டினா நாலாவது மலை ஆரம்பமாகுது. படிக்கட்டுகள் எல்லாம் கிட்டத்தட்ட முழுசா டேமேஜ் ஆகி ரொம்ப கரடு முரடா இருக்கு. இவ்ளோ தூரம் நடந்து வந்ததுல நமக்கு பழகி இருக்கும். அதனால அதையும் கஷ்டப்பட்டும் இஷ்டப்பட்டும் ஏற வேண்டியதுதான். அடர்ந்த காடுகள் முடிஞ்சு கொஞ்சம் வெட்டார வெளி தெரியும். கீழே இருக்கிற ஈஷா யோகா மையம், ஆதியோகி சிலை காட்சி, எதிர்ல இருக்கிற மலைகள் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் கடுமையான மலையேற்றத்துல நடந்தோம்னா உச்சி பாறைகளுக்கு இடையில ஒரு நுழைவாயில மாதிரி ஒரு பெரிய வெட்டார புல்வெளி நம்மள வரவேற்குது. இதுதான் சீதைவனம்னு சொல்றாங்க. இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்த நாம ஆசுவாசப்படுத்திக்க அமைஞ்ச மாதிரி அழகான புல்வெளியில இருக்கிற நடைபாதையில இயற்கை அழக ரசிச்சுக்கிட்டே நடக்கலாம். நமக்கு கண்ணுல தெரிகிற கோவிலுக்கு போற வழித்தடத்துல மட்டுமே நடக்கிறது தான் சேஃப்டி. இல்லாம சாகசம் பண்றதா நினைச்சு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள இறங்க நினைச்சா ஆபத்து தான். இந்த காடுகளுக்குள்ள இறங்குன பல பேரு காணாம போயிருக்காங்க.
சீதை வனத்துல நடந்துகிட்டே பக்கவாட்டுல தெரியிற மலைகளை ரசிச்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு மெடிக்கல் கேம்ப் அமைச்சிருக்காங்க. இந்த வருஷம் தான் முதல் முறையா பக்தர்களோட கோரிக்கைகளை ஏற்று மெடிக்கல் கேம்ப் அமைச்சிருக்காங்க. நிறைய ஆதிவாசிகளோட கடைகளும் இருக்கு. பார்த்துக்கிட்டே நடந்து வந்தோம்னா ஒட்டன் சமாதி வருது. இவ்ளோ தூரம் கல்படிகள்ல ஏறி வந்தோம் இல்லையா? அந்த படிகளை எல்லாம் அமைச்சு வழிபாதையை மேம்படுத்தின ஒட்டர் சித்தரோட சமாதி தான் இது. அவரையும் கும்பிட்டுக்கிட்டு கண்டினியூஸா நடக்கலாம். அடுத்ததா வர்றது அஞ்சாவது மலையான பீமன் களியுருண்டை மலை. இந்த மலைக்கு வந்ததுமே ஏழாவது மலையான கிரிமலை காட்சி பார்க்கலாம். ஆனந்தமா தரிசனம் பண்ணலாம். பெரிய உருண்டை பாறை இருக்கிற இந்த மலையில குறிஞ்சி பூக்கள், வசுவாசி, வாடா மஞ்சள், காட்டுப்பூ எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அதையெல்லாம் நாம தேடி அடையாளம் காண முடியாது. மொத்தமா பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். பல இடங்கள்ல மரத்தடியில பாறைகள் மேலன்னு பக்தர்கள் ரெஸ்ட் எடுக்கிறத பார்க்கலாம். இங்க ரெஸ்ட் எடுக்கும் போது கிடைக்கிற நிம்மதி கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. சிலு சிலு காத்தும் மலை வாசமும் மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். அஞ்சாவது மலையான பீமன் களியுருண்டை மலையை தாண்டினோம்னா ஆறாவது மலை இறக்கத்துல இறங்குது. சின்ன மலை தான். இறங்கும் போதே செம்ம கூலிங்கா இருக்கும். இறங்கினதும் ஒரு அற்புத சுனை வருது பாருங்க. இதுதாங்க ஆண்டி சுனை. மலையிடுக்குகள்ல இருந்து ஓடி வந்து நீலியார்ல கலக்கிற இயற்கையான நீர் இது. இங்க குளிக்கிறது பேரானந்த அனுபவம். இந்த பகுதியில இறங்கி போனா உதிரவேங்கை, வசுவாசி, வாடாமஞ்சள், காட்டுப்பூ, சிவப்பு கற்றாழை, கற்பூரவல்லி, ரத்தசூரி, ஏறு சிங்கை, இறங்கு சிங்கை, சோழைக்கிழங்கு, கருங்கொடிக்கிழங்கு எல்லாம் இருக்கும்னு ஆதிவாசிங்க சொல்றாங்க. ஆனா போக அனுமதி இல்லை. போறது பாதுகாப்பும் இல்லை. நல்ல பிள்ளையா ஆண்டி சுனையில குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இங்க குளிக்கிறதுக்கு கூட்டம் அதிகம் வர்றதால பெரும்பாலும் தண்ணி கலங்கலா ஆயிடுது. மதியம் ரெண்டு மணிக்கு மேல கூட்டம் குறையும். அந்த டைம்ல தண்ணி நல்லா இருக்கும். சரி, குளிச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சா சுக்கு காப்பி கடை வருது. இந்த கடை தான் மலை மேல இருக்கிற கடைசி கடை. இதுக்கும் மேல ஏழாவது மலையில கடைகள் கிடையாது. இந்த இடத்துல வனத்துறை முகாமும் அமைச்சிருக்காங்க. சுக்கு காபி கடையில இதமா காப்பிய குடிச்சிட்டு கிளம்பலாம். இப்போதான் இந்த மலையில இவ்ளோ கடைகள் இருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முதல் மலையில சோடா கலர் கடையும் ஆறாவது மலையில இருக்கிற இந்த சுக்கு காப்பி கடையும் மட்டும்தான் இருக்கும். சரி, குடிச்சிட்டு நடைய கட்டலாம். அதுக்கு முன்னாடி இந்த மலைக்கு பக்கவாட்டுல நூறு மீட்டர் காட்டுக்குள்ள அர்ச்சுனன் தபசுன்னு சொல்ற குகை ஒண்ணு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அங்க போறதுக்கு அனுமதி கிடையாது. பஞ்சபாண்டவர் காலத்துல அர்ச்சுனன் இங்கே தவம் செஞ்சதா சொல்லப்படுது. சரி, ஏழாவது மலையான சுவாமி முடிமலையில நாம நடக்க ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு இன்ச்சும் செம்ம டஃப்பான மலை இது. கரடு முரடான பாதையில போகணும். பல வருஷங்களுக்கு முன்னால வழிபாதையெல்லாம் அமைச்சு இருந்தாங்க. இப்போ மலை முழுக்க மண் அரிச்சும் கற்கள் உருண்டும் அது போக்குல கிடக்குது. உச்சியில தெரியிற தோரணப்பாறைய பார்த்துக்கிட்டு முன்னாடி போனவங்க நடந்த தடம் பிடிச்சுக்கிட்டு அது வழியா ஏறி போகணும். செம்ம ஸ்டீப்பா இருக்கிற இடம். பகல்ல ஏறுனா புழுதியும் சுடும், பாறையும் சுடும். ராத்துல ஏறுனா செம்மையா குளிரும். இந்த ஏழாவது மலை கஷ்டமான மலையேற்றமா தான் இருக்கும். பக்கவாட்டுல தெரியிற மலைகள், சிறுவாணி நீர்த்தேக்கம் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே நடக்கலாம். ஒரு மணி நேரம் நடந்தோம்னா தோரணப்பாறைக்கு பக்கத்துல வரலாம். அதுக்குள்ள பல பாறைகள்ல ஏறி சாகசம் எல்லாம் பண்ணணும். இந்த சாகசத்துக்கு எல்லாம் சலிக்காம வயசானவங்க, வயசான பெண்கள் எல்லோரும் வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்க வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அதனால வெள்ளியங்கிரி மலைய கஷ்டம்னு சொல்றதை விட நமக்கு அவர் வைக்கிற பிரிட்ஜன்னே சொல்லலாம். தோரணப்பாறைய பக்கத்துல பார்த்ததும் அவ்ளோ ஆனந்தமா இருக்கும். உள்ளே நுழையும் போதே உடம்பு சிலிர்க்க ஆரம்பிச்சிடும். சிலு சிலுன்னு வீசுற காத்து, உச்சி மலை தர்ற மெஸ்மரிசம் எல்லாமே புதுசுதான். எத்தனை தடவை வந்தாலும் ஒவ்வொரு முறையும் புது அனுபவம் தான். உள்ள நுழைஞ்சு தோரணப்பாறை விநாயகரை கும்பிட்டுட்டு சுத்தி வர்ற இடத்துல குகையில மனோன்மணி அம்மன் இருக்காங்க. அவங்களையும் தரிசிக்கலாம். கூட்டமான நாட்கள்ல அம்மனை உள்ள போய் பார்க்க அனுமதிக்கிறது இல்ல. வெளியே நின்னு தரிசனம் பண்ணலாம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் கீழே வந்தோம்னா அறுபது அடி உயர பிரம்மாண்ட தோரணப்பாறைக்கு கீழே அமைதியே சொரூபமா சுயம்பு லிங்கங்களா அருள் பாலிக்கிறாரு வெள்ளியங்கிரி ஆண்டவர். பஞ்சலிங்கமா காட்சி தர்றார். சின்ன குகையில மனம் மயக்கிற மலை உச்சியில கிழக்கு பார்த்து உட்கார்ந்து வர்றவங்களுக்கு அருள் தர்றார் ஈசன். எளியோருக்கு எளியோனாக காட்சி தர்ற வெள்ளியங்கிரி ஆண்டவரை பார்க்கும் போதே நமக்கு ஏழு மலையும் ஏறி வந்த அத்தனை கஷ்டமும் மறந்து போயிடும். மனசார சாமி கும்பிட்டோம்னா அங்க இருக்கிற பூசாரி பாண்டியன் நமக்கு விபூதி வச்சு விட்டாரு. எல்லோருக்குமே நெத்தி நிறைய நீரு பூசி விடுறாங்க. கூட்டம் இல்லைன்னா நின்னு நிதானமா சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு கீழே வர்ற வழியில இறங்குனோம்னா தோரணப்பாறைகளோட உயரத்தையும் எதிரில இருக்கிற காடுகளையும் பார்த்து ரசிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கீழே வந்தா பலகார மேடை வருது. இதுதான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் தாண்டவம் ஆடின இடம். தினமும் மத்தியானம் பன்னிரண்டு மணிக்கு மேல ஒரு சுழல் காத்து நாலாவது மலையான சீதைவனத்திலிருந்து சுழண்டுகிட்டே வந்து பலகார மேடையில நின்னு சுழத்திட்டு போகும். இதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயம் தாங்க. அப்புறம் இந்த வெள்ளியங்கிரி மலையில எப்போ பனி மூடும், எப்போ வெயில் வரும், எப்போ மழை வரும்னு கணிக்க முடியாது. காலநிலை மாறிக்கிட்டே இருக்கும். பலகார மேடையில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு கீழே வர ஆரம்பிச்சோம்னா செம்மையா வழுக்கும், சறுக்கும். கவனமா வரணும். இல்லனா கீழே விழுந்து கைய காலை உடைச்சிக்கிட வேண்டி வரும். நிறைய பேர் இந்த மலையில தான் விழுந்து காயம்படுறாங்க. சில பேர் இறந்தும் போயிடுறாங்க. அதனால ஏழாவது மலையில இறங்குறது கவனமா இறங்கணும். இறங்கி வர வர நம்ம கால் ரெண்டும் நிலத்துல முட்டாம டேன்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அதனால கரெக்டா பேலன்ஸ் பண்ணி பொறுமையா இறங்கி வரணும். மத்தியான நேரம்னா சொல்ல வேண்டாம், மலையெல்லாம் கொதிக்கும். கற்கள் மரத்துண்டுகள் எல்லாம் வெறுங்கால்ல குத்தும். அதனால கவனமா பார்த்து வரணும். முக்கியமா மூணாவது மலையான பாம்பாட்டி, சுனைமலை, வழுக்குப்பாறை மலை எல்லாம் கவனமா வரணும். உருண்டு கிடக்கிற படிக்கற்கள், கரடுமுரடா கிடக்கிற மரங்கள்னு கொஞ்சம் ஏமாந்தாலும் கீழே விழ வேண்டி வரும். அப்புறம் பொறுமையும் மனோதிடமும் முக்கியம். எப்படி இருந்தாலும் நாம தான் ஏறி இறங்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மலை ஏறி இறங்கணும். இந்த மலையில பாருங்க, ஒட்டர் சித்தர் காலத்துல இங்க படிகள் கட்டியிருக்காங்க. ஆனா அந்த கல் படிகள் எல்லாமே சிதஞ்சு உருண்டு தாறுமாறா ஆயிடுச்சு. பல நூறு வருஷங்களுக்கு முன்னரே கட்டப்பட்ட கல் படிகள் சிதிலமடைஞ்சதால மக்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கற்கள் கால்ல குத்துறது, சறுக்கி விழுறதுன்னு ரொம்ப கஷ்டம்தான். அதனால இந்த படிகளை சீரமைக்க அரசு முன்வர வேண்டும்ங்கிறது மக்களோட முதல் கோரிக்கையா இருக்குது. அரசு அனுமதிச்சா மட்டுமே போதும். வெள்ளியங்கிரி மலைக்கு படிகள் அமைக்க பல ஆயிரம் பெரும் நன்கொடைகளை அள்ளித்தர தயாரா இருக்காங்க. இது மட்டுமாவது ஓரிரு இடங்கள்ல தற்காலிக கழிப்பிடங்கள் அமைக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வர்ற பெண் பக்தர்கள் நலனுக்காக சீசனுக்கு மட்டுமாவது ஓரிரு இடங்கள்ல தற்காலிக கழிப்பிடங்கள் அமைக்கலாம். வெள்ளியங்கிரி மலையில கைதட்டி சுனை, பாம்பாட்டி சுனை, ஆண்டி சுனை மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல சுனை நீரோட்டம் இருக்குன்னு ஆதிவாசிகள் சொல்றாங்க. அதையெல்லாம் பார்த்து வழிபாதையில அங்கங்க தண்ணி டேங்க் வச்சு பக்தர்கள் குடிக்க ஏற்பாடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த மலைப்பாதைய முழுசா ஆய்வு பண்ணி தேவையான இடங்கள்ல வழிப்பாதையில சின்ன மாற்றங்கள் பண்ணி எளிமையாக்குறதும், பாதையெல்லாம் சோலார் விளக்குகளை அமைக்கவும் நடவடிக்கை எடுத்தா ராத்திரியில நடந்து போற பக்தர்கள் சிரமம் கொஞ்சம் குறையும். இதையெல்லாம் தாண்டி முதல் மலையும் ஏழாவது மலையிலையும் ரொம்ப கரடுமுரடான பழைய வழிபாதை சிதிலமடைஞ்சு கிடக்கு. இதுல நடந்து போறது குதிரை கொம்பான விஷயமா இருக்கு. அதனால இந்த மலை வழிபாதையில ஆதிவாசிகள் மூலமா சபரிமலையிலையும் வடமாநில மலைகள்லயும் இருக்கிறது மாதிரி ரெகுலராவே டோலிகள் போயிட்டு வர ஏற்பாடு பண்ணலாம். இதற்காக ஆன்லைன் முன்பதிவுகள் மூலம் பதிவு பண்ணி கூட்டம் குறைவான நாட்கள்ல டோலிகள் அனுமதிக்கிறது மூலமா முடியாதவங்களும் எளிமையா வெள்ளியங்கிரி போயிட்டு வரலாம். ஏற்கனவே நம்ம இந்து அறநிலையத்துறை சார்பா அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு பண்ணிருக்கார். வெள்ளியங்கிரி மலைப்பாதையை மேம்படுத்துறதுக்குன்னு தனியா ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு வட மாநிலங்கள்ல இமயமலையில இருக்கிற கேதார்நாத், அமர்நாத் போன்ற ரொம்ப கடினமான மலையேற்றங்கள்ல எப்படி வசதிகளை எல்லாம் அமைச்சிருக்காங்கன்னு பார்வையிட்டு அது மாதிரி வசதிகளை வெள்ளியங்கிரி மலையிலையும் மேம்படுத்தி தரலாம். அங்க இருக்கிற கேதார்நாத் மாதிரி மலைகள்ல பார்த்தோம்னா வழிபாதைகளையே புதுசா அமைச்சு குதிரை, டோலி வசதி எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஹெலிகாப்டர் வசதிகளும் இருக்கு. இதன் மூலமா கேதார்நாத் கோவிலுக்கு ரொம்ப வயசானவங்க எல்லோரும் கூட போயிட்டு வர முடியுது. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் போறாங்க வர்றாங்கன்னு கண்காணிக்க ஆன்லைன் முன்பதிவு பண்றாங்க. இதன் மூலமா ஒரு நாளைக்கு இவ்ளோ பேர் போயிட்டு வர்றாங்கன்னு தெரியும். யாரெல்லாம் போறாங்க திரும்பலங்கிற டேட்டாவையும் மெயின்டைன் பண்ண முடியும். அப்புறம் மலை மேல கேசுவாலிட்டிஸ் ஏற்படுறதை தவிர்க்க கட்டாய மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கிட்டு வர செய்யலாம். இதன் மூலம் உடல்ல பிரச்சனை இருக்கிறவங்க மலை மேல போறதை தவிர்க்கலாம். பக்தர்களோட கோரிக்கையை ஏற்று சீதை வனத்துல ஒரு மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மலையிலையும் ஒரு மெடிக்கல் கேம்ப் போட்டாங்கன்னா பக்தர்களுக்கு வசதிகள் அதிகமா கிடைக்கும். இன்னமும் வெள்ளியங்கிரிக்கு ஒவ்வொரு வருஷமும் பல லட்சம் பேர் படையெடுக்கிறாங்க. அதனால கீழ இருந்து ஆறாவது மலை வரைக்கும் ஹெலிகாப்டர் சர்வீஸ் இயக்கலாம். இதன் மூலமா அரசுக்கு வருமானமும் வரும். முடியாத பக்தர்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. வெறுமனே சீசன் வந்ததும் மலையை திறந்து விட்டு எவ்வளோ பேர் போறாங்க வர்றாங்கன்னு கூட தெரியாம இருக்கிறத விட இது மாதிரி வசதிகள் பண்ணினாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லாம நாடு முழுதும் இருந்து இங்க மக்கள் வந்து போவாங்க. அவங்களுக்கு வெள்ளியங்கிரி ஆண்டவர் அருளும் கிடைக்கும். அரசுக்கு இங்க ஒரு வருமானமும் கிரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில இருக்கிற ஆதிவாசி மக்கள், பூர்வ குடிகளுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தர முடியும். வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு ஆரோகரா.